அந்த பிரம்மஹஸ்தி தோஷம் சொன்னீங்க இல்லையா, அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன சார்?
ம் இப்போ பிரம்மகத்தி தோஷம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டு நல்ல கிரகங்கள், ராஜ கிரகங்கள் சேர்ந்து நமக்கு தோஷத்தை கொடுக்குது.
ம். ம்.
அது குரு மற்றும் சனி.
ஓகே.
இந்த ரெண்டு காம்பினேஷன் பார்த்திங்கன்னா, இந்த ரெண்டு குரு மற்றும் சனி இணைந்தாலோ சமசப்தமாக பார்த்து கொண்டாலோ, இந்த ரெண்டு கிரகங்கள் நட்சத்திர ரீதியாக பரிவர்த்தனை பெற்றாலோ பிரம்மகத்தி தோஷங்கள் ஏற்படுகிற வாய்ப்புண்டு.
ம். ம்.
பொதுவாக பிரம்மகத்தி தோஷம் செய்யும் கொடுமையான விஷயங்கள், அதாவது நல்லவன் நமக்கு துரோகம் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. இப்போ பிரம்மகத்தி தோஷங்கள் என்ன இதுன்னா, தேவர்களையோ பிரம்மனையோ கொலை செய்ததுக்கு சமம் அப்படின்னு அர்த்தம். இது நிறைய பேர்த்துக்கு அமைஞ்சிருக்கு. முதல்ல அந்த காலத்தில் கருக்கலைப்புக்கு செஞ்சவங்களுக்கு பிரம்மகத்தி தோஷம் உண்டு.
ஓகே.
பசுவதை, பசுவை கொன்றதுக்கு செஞ்சதுக்கு, கோயிலோட நகைகளை அபகரித்தவங்க அவங்களுக்கும் வந்திருக்கு.
ம்.
குருமார்கள், ஆசிரியர்கள் அவருங்களை அவமானப்படுத்தினது, நமக்கு ஒரு வித்தை கற்றுக் கொடுத்தவங்களை சரியாக மதிக்காமல் குறை சொல்லுதல், இந்த மாதிரி வரும். அப்போ பெண்களுக்கு கொடுக்க வேண்டிய நகை, குருனா நகைன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அவங்களுக்கு சேர வேண்டிய நகைகளை சரியாக கொடுக்காதவங்களுக்கு வருது.
ம்.
ஒரு ஏழை எளிய மக்கள், சனினா ஏழை எளிய மக்கள், அவங்களுக்கு குருனா பணம் கொடுக்க வேண்டிய கூலி, உடல் அவங்க உழைத்த உழைப்புக்கு கூலி கொடுக்காம தடை செய்தவங்களுக்கு இந்த பிரம்மஹத்தி தோஷங்கள்.
ம்.